கிரியேட்டிவ் என்டர்டைனர்ஸ் தனஞ்சயன் வழங்கும் இயக்குனர் சுசீந்திரனின் 2K love story பிப்ரவரி 14 முதல்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித்குமார் நடிக்கும் விடாமுயற்சி வெற்றி நடை போடுகிறது.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் உமாபதி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
ட்ரம்ப்பினுடைய அதிரடி முடிவு தான் வந்து உலகையே வந்து உற்று நோக்க வச்சிருக்கு. ட்ரம்ப்பினுடைய விஷயங்களை தொடர்ந்து நீங்கள் கவனிச்சுட்டு வர்றீங்க, பல்வேறு தொலைக்காட்சிகள் பல்வேறு யூடியூப்ல பேசிட்டு வந்துட்டு இருக்கீங்க. எப்படி பார்க்குறீங்க இந்த முடிவை?
இல்லை, இது ஏற்கனவே முடிவு பண்ணது. அவர் என்ன சொல்கிறாரோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் என்ன சொன்னாரோ அதை செய்து கொண்டிருக்காரு. எப்பவுமே நம்ம வந்து என்னென்னா, நம்ம இடத்துல நம்ம கண்ணாடியை போட்டு நம்ம ட்ரம்ப்பை பார்க்கக்கூடாது.
ம்.
அமெரிக்க கண்ணாடியை போட்டு ட்ரம்ப்பை பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி தெரிவார். இந்திய கண்ணாடி போட்டு ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி தெரிவார். மெக்சிகோ கண்ணாடி போட்டு பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி தெரிவார். ஸோ அதனால் ட்ரம்ப் வந்து இப்போ நம்ம நாட்டோட அதிபரோ பிரதமரோ கிடையாது. இல்லை நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டவரோ இல்லை நம்மகிட்ட ஓட்டு கேட்டவரோ கிடையாது. ட்ரம்ப் வந்து அமெரிக்க அதிபர். முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிறோம். என்னென்னா, ஒரு நாட்டுடைய தலைவர், இப்போ நம்ம நாட்டுடைய பிரதமர்னு வச்சுக்கோங்க, யார் வேணாலும் எடுத்துக்கங்க. இப்போ நம்ம ஆட்கள் போய் கேவலமான வேலையை வெளியில் செய்கிறான்னா அது காரணம் என்ன?
ம்.
இப்போ சிம்பிளாக, ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, வயதான தம்பதிகள் ரெண்டு பேர் ரோட்டில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்க. அதை ஆராய்ஞ்சு என்ன ஏதுன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து மகனோ மகளோ துரத்தி விட்டுருப்பாங்க. இங்கே நம்ம கண்டிக்கப்பட வேண்டியது அவர்களை தான். இவர்கள் இந்த நிலைக்கு ஆளானது காரணம் அவர்கள் பெற்ற பிள்ளைகளாக இருக்கும், இல்லைன்னா இவர்களுடைய தவறாக தான் இருக்குமே தவிர பிச்சை போடுறவன் தவறாக இருக்காது. அப்போ நீங்கள் பிச்சை எடுக்க விடும்போதே உங்கள் குடும்பம் கேவலமான குடும்பம்னு தெரிஞ்சு போயிடும்.
ம்.
நீங்கள் புரியுது உங்களுக்கு? அப்போ உங்கள் பிள்ளைங்க சரியில்லை, அவன் இன்ஜினியராக இருக்கலாம், டாக்டராக இருக்கலாம், அவன் வந்து பெரிய சயின்டிஸ்டாக இருக்கலாம், பட் அவங்க தாய் தந்தையர் கொண்டு அனாதாசிரமத்தில் சேர்த்து விட்றான் அப்படிங்கும்போது அவன் டேலண்டடாக இருக்கலாம், சம்பாதிக்கலாம், பெரிய ஆளாக இருக்கலாம். ஆனால் அவன் குடும்பம் கேவலமான குடும்பமாக தான் இருக்கும்.
ம்.
அவனுடைய ஹியூமனிட்டியை பொறுத்தளவுக்கும் சரி, அவனுடைய பெரியவர்களை போற்றுவதும் அவர்களை வளர்த்தவர்களை தெருவில் விடுறவன் கேவலமானவனாக இருப்பான். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம பார்க்கணும் நம்ம நாட்டை.
இல்லை, அப்போ இந்த இடத்துல இந்தியர்கள் கிட்டத்தட்ட வந்து 104 பேரை வந்து திரும்ப அமிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்கு. அப்போ அங்க யார் யாரெல்லாம் இல்லீகலா இருக்காங்களோ அந்த இந்தியர்கள் எல்லாருமே தவறானவர்கள்.
இவன் ஏன் பிச்சை எடுக்க தவறானன்னு தானே அர்த்தம். இப்போ நீங்கள் அடுத்த வீட்டுக்குள்ளே பூந்து சட்டி சோறதை எடுத்து திங்கிறீங்கனாலே நீங்கள் தவறான ஆள் தானே. புரியுதா உங்களுக்கு? இப்போ நீங்கள் ஏன் வெளியில் போகிறீங்க? ஒன்று வந்து உங்கள் வீட்டில் உங்களுக்கு, உங்கள் வீடு மீன்ஸ் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் வந்து வெளியில் போகிறீங்க, வெளியில் போய் அடுத்த வீட்டில் போய் பிரச்சனை பண்ணுறீங்க, இல்லை அடுத்த ஆஃபீஸில் போய் பிரச்சனை பண்ணுறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? இப்போ வந்து இவர்களை வந்து பராசக்தி கலைஞர் எழுதின வசனம் மாதிரி தான், யார் குற்றம்னு சொல்லி மணிக்கணக்காக பேசுவார்ல, அது மாதிரி வந்து கல்யாணியை கஞ்சிக்கு இல்லாமல் அலைய விட்டது யார் குற்றம் அப்படின்னா இந்திய அரசோட குற்றம் தான். இன்றைக்கி நேற்று இந்த பிஜேபி அரசு மட்டும் நம்ம சொல்ல முடியாது.
இவ்வளோ கேவலமாக வைத்துக்கொண்டு america வை வந்து ஒரு ஸ்டார் கண்ட்ரியாக நினைக்கிறதே கேவலம். அது அடிமுட்டாள்தனம். இந்த முட்டாள்களும் இந்த கேடுகட்ட கேவலமான ஜென்மங்களும் america வை பெருசாக என்னைக்கு நினைக்கிறானோ, பெத்த அதாவது தாய் நாட்டிலேருந்து முன்னேறணும், தனக்குன்னு ஒரு தன்மானம் உள்ளவன் நிச்சயமாக நினைக்கும். அதாவது நீங்கள் படித்து விட்டு ஒரு ஒரு வளர்ந்த நாட்டில் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறது வேறு, அந்த ஸ்டைல் வேறு. ஆனால் ஒரு ஒரு அதை பெருசாக நினச்சிக்கிட்டு நீங்கள் போகிறதுன்றது வேறு. புரியுதா உங்களுக்கு? ஸோ அது ரெண்டு மனநிலையில் ரெண்டு வித்தியாசம் இருக்குது. அப்போ இந்த இந்த மாதிரி டுபாக்கூர்கள் இவனால் இந்த ஊரில் சம்பாதிக்க முடியல, இவனுக்கு அறிவு இல்லை, நாலேஜ் இல்லை அப்படிங்கும்போது america வில் போய் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு லேடிலாம் பேசுகிறா, 1 கோடி ரூபா கடன் வாங்கியிருக்காங்க. 1 கோடி ரூபாயை வச்சு இந்தியாவில் பிஸ்னஸ் பண்ணி டீசெண்டாக ஒரு தொழிலதிபராக ஒரு வேலைக்கு செல்லக்கூடியவரோ ஒரு நல்ல குடும்பத்தை நடத்த முடியாதுன்ற நம்பிக்கை உள்ள நாதாரிகள் மாற்றுறதை பற்றி நமக்கு தப்பே இல்லை. அவனெல்லாம் இன்னும் கைகால கட்டி, ஏன்னா அந்த நாட்டோட சட்டம் அப்படிங்க.
இல்ல இல்ல இப்ப அதுதான் வந்து இப்ப இன்னைக்கு எதிர்கட்சிகள்லாம் மிகப்பெரிய ஒரு விவாதத்தையே கிளப்பியிருக்காங்க. பார்லிமெண்ட்ல வந்து இன்னைக்கு கூட திமுக எம்பி சிவா அவர்கள் கூட கைவிலங்கெல்லாம் போட்டு பண்ணணுமா, ஒரு மனிதாபிமானமற்ற ஒரு செயலா வந்து பண்றாங்க.
அதை போய் இவங்க கேட்டு என்ன பண்ணுறது? என்ன மனிதாமே ஏங்க, இப்போ புழல் சிறையில் இருக்காங்க, எல்லாமே தமிழன் தானுங்க. தமிழில் கொஞ்சம் பேர் வேணா இருக்கலாம், ஒரு 10 மலையாளி வேணா இருக்கலாம், ஒரு 10% மலையாளி, 10% நார்த் இந்தியன், 10% தெலுங்குக்காரன், கன்னடத்துக்காரன் இருக்கலாம். மீதி 70% தமிழன் தானே, தமிழ்நாட்டுக்காரன் தான் திருடனா இருக்கான். திறந்து விட்ருங்க அவனை பூரா. எதுக்கு தமிழர்களை தமிழ்நாட்டிலே சிறைப்பிடித்து வைத்திருக்கீங்க? எதுக்கு கையில் விலங்கு போட்டு கோர்ட்டில் கொண்டு வர்றீங்க? கொடுமை இல்லையா அது? போலீஸ் வேனில் ஏற்றி இங்கேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கொண்டு போனீங்களே, எதற்கு கொண்டு போகிறீங்க? அது இது கொடுமை இல்லையா?
இல்ல அவங்க என்ன கேட்கறாங்க, ஏர்ஃபோர்ஸ் மூலியமா தான் வந்து அந்த ஃபிளைட் மூலியமா தான் இவங்களை கொண்டு வரணுமா, ஏன் நார்மல் ஃபிளைட்ல கொண்டு வரல முடியாதா?
அப்புறம் உங்களுக்கு வந்து இது பச்சைக்கிளி கூலிங் கிளாஸு புல்லட்லாம் வாங்கி கொடுத்தா கூப்பிட்டு வருவாங்க. ஏங்க, உங்களை வந்து டீபோர்ட் பண்ணுறதுக்கு அவன் வந்து உயிரோடு அனுப்புகிறான் பாருங்க. அவன் நாட்டு சிறையில் போட்டு உங்களை சித்திரவதை பண்ணால் யார் கேட்பா? யார் போய் மீட்டுற முடியும்? மோடி போய் மீட்டுற முடியுமா? ஸோ அப்படி வந்து நீங்கள் வந்து என்னென்னா, நீங்கள் வந்து அந்த நாட்டோடைய சட்டத்திட்டத்துக்கு இருக்குது, அதை பற்றி நல்லா தெரியுது. இங்கேருந்து வண்டி ஏறி போகிறானாமா, கண்டெய்னரில் போய் ஏறி குதித்து கம்பிக்குள்ளே புகுந்து இதுக்குள்ளே புகுந்து குடும்பத்தோடு போக தெரியுதான், அந்த அறிவு இருக்கான். america சட்டத்திட்டங்களை தெரிய, america ன்னு இல்லை, மலேசியாவில் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? மொட்டை அடிச்சு தூக்கி உள்ளே போட்டுருவாங்க. கேளுங்க, மலேசியாவிலேருந்து நாடு கடத்தப்பட்டவர்களை கேளுங்க, மொட்டை அடித்து ஜெயிலில் போட்டுருவாங்க. ஒரு நம்ம கூட படித்த ஒரு நண்பர், நான் சொல்கிறது 20 வருடங்களுக்கு முன்பு, சவுதி அரேபியாவில் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஓவர் ஸ்டே ஏதோ சம்திங் ஆயிடுச்சு, விசால பிரச்சனை, மொழியும் தெரியாது, ஒன்று இத்தனைக்கும் முஸ்லீம் அவர், என்ன மொழியும் தெரியாது ஒன்றும் தெரியாது, சின்ன வயசு, ஒரு 25 வயசு 26 வயசு, எதுக்கோ போய் எங்கேயோ போய் மாட்டிட்டாப்புல. அதாவது அவர் சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நினைத்து பார்க்கவே முடியாதுன்று.
ஒரு ஜெயிலில் அடைச்சிட்டாங்களாம். 3 வேளையும் நான்வெஜ், மத்தியானம் மட்டன் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், ஒட்டகக்கறி, முட்டை, இந்த நம்ம பிரியாணி, குப்பூஸு, உணவு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குமா. ஆனால் என்ன தண்டனை தெரியுமா? இப்போ இந்த ஒரு 10க்கு 20 ஹாலில் வந்து 60 பேர் அடைச்சிருப்பாங்களாம். உட்கார முடியாதங்க, நின்றுக்கிட்டே இருக்கணுமா. ஒருத்தர் 4 பேர் உட்கார்ந்தான்னா மீதி பேரில் நின்றுட்டே இருக்கணுமா. இவர்களுக்கு என்ன இருந்துன்னா திடீர்னு வருவாங்களாம், மிட் நைட்லேயும் எந்த டைம்னே தெரியாது. ஏன்னா திடீர்னு அந்த ஹோட்டலில் அந்த இங்கிலீஷ் படத்துலலாம் கடையில் ஒரு ஜன்னல் மாதிரி இருக்கும், ஓட்டை மாதிரி, அதை ஓப்பன் பண்ணி பேரை சொல்லி கூப்பிடுவாங்களாம். சலாவுதீன், அவன் ரமேஷ்குமார் இப்படி கூப்பிடுவாங்களாம். ஒரு டைம் தான் கூப்பிடுவாங்களாம். நீங்கள் தூங்கிக்கிட்டு இருக்கீங்களா இல்லை முழிச்சிருக்கீங்களா, நீங்கள் அது என்ன இது இது எதுவுமே தெரியாதான். உடனே ஓடி போயிடணுமா. போய் கேட்டு வாசல் கிட்ட நின்னோம்னா திறந்து யார் நீ என்னன்னு கேட்டு வெளியே விடுவாங்க. கரெக்டாக ஒரு நிமிஷம் கூட இருக்காதான். நீங்கள் பின்னாடி மாட்டிக்கிட்டீங்க, முண்டி கிண்டி போக முடியலன்னா கூட அவ்வளோதான், கதவை சாத்திட்டு போயிடுவானா. அடுத்து எத்தனை நாள் கழிச்சு உங்கள் பேரை சொல்லுவானே தெரியாதான். இப்படி பீதியை கொடுத்து எங்கே இருக்கோம், எவ்வளோ நாள் இருக்க போகிறோம், நம்ம இங்கேயே செத்துருவோமா அப்படின்னு சொல்லி நின்றுக்கிட்டே தான் தூங்கணுமா. அதில் வந்து நீக்ரோ ஆஃப்ரிக்கன்ஸ் இருப்பானா, ரவுடிஸ் இருப்பானா, எல்லாம் இருப்பானா, போட்டு எத்துவானா, தள்ளுவானா, போ அதனால கொஞ்சம் உடம்பு இருக்கவன் எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு ஓரத்தில் படுத்து இப்படி படுத்துருப்பானா. இந்த வீக்காக இருக்க நம்ம இந்தியன்ஸ் அவங்க எல்லாம் அப்படியே நின்றுக்கிட்டு எப்படிங்க நிற்பீங்க 24 மணி நேரம் 48 மணி நேரம் சாப்பிட்ற நேரத்துக்கு மட்டும் அடுத்து ஒரு ஹாலில் திறந்து விடுவாங்க, அங்கே போய் உட்காந்து சாப்பிட்லாமா. அந்த ஒரு நேரம் மட்டும் அரை மணி நேரம் அரை மணி நேரம், ஒரு நாளைக்கு 1.5 மணி நேரம் தான் நீங்கள் ஃப்ரீயாக இருக்க முடியும். கையை காலை நீட்டிக்கிட்டு எப்படி இருக்கும் பாருங்கள், தூக்கம் கிடையாது, உங்களுக்கு உட்கார கூட முடியாது. ஆனால் 3 வேளை உங்களுக்கு பூரா மட்டன், சிக்கன், சிக்கன் ஃப்ரை என்ன, அது என்ன, தந்தூரி என்ன, எல்லாம் கிடைக்கும் உணவு. ஆனால் நீங்கள் வந்து பீதியிலே எடுத்து இவரை வந்து 4வது நாள் கூப்பிட்டு வந்துருக்காங்க நடுராத்திரியில். கூப்பிட்ட உடனே அவர் பேர் ரமீஸு. அவங்க பாஷையும் புரியாது, அவங்க கூப்பிட்ற ப்ரொனவுன்சியேஷன் வேறு மாதிரி இருக்கும்.
ம்.
ஏதோ அரைகுறையாக புரிஞ்சு போய் நின்றுருக்காரு, தப்பிச்சோம்டான்னு என்ன பண்ணிருக்காங்க, டீபோர்ட் பண்ணி விட்டாங்க. இந்த மாதிரி கொடூரங்கள் பல நாடுகளில், நீ america மட்டும் இல்லை, விவரம் தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கான். america வில் விலங்கு, america லனாலும் விலங்கை போட்டு காலில் கட்டி கொண்டாந்து விட்டுருக்கான். நீங்கள் வேறு சில நாடுகள்லாம்
இல்ல அது வந்து ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு செயல் அப்படின்லாம் இங்கேருந்து பேசுறாங்கல்ல.
அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. எதுக்கு ஏங்க, எல்லாருக்குமே தவறு செய்தால் கொடூரங்கள் நடக்கும் தெரியும். இப்போ நீங்கள் வந்து 4 கொலை,
இல்ல இப்ப இந்த இடத்துல இந்திய அரசாங்கமே தவறு பண்ணியிருக்கு, ஏஜென்ட்டுகளை வந்து ஏஜென்ட் மீது நாங்க நடவடிக்கை எடுக்க போறோம்னு இப்ப jai shankar சொல்றாரு.
இந்தியா அரசாங்கமே டுபாக்கூர்ன்றது இப்போ தெரியுது அவங்களுக்கு. நீங்கள் வந்து மோடிஜி வந்து உலக தலைவர்னாங்கல்ல, அதுக்கு வச்ச ஆப்பு தான் இது.
ட்ரம்ப்பே வந்து மோடிக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்காரோ?
வடிவேல் மாதிரி தான், வடிவேல் மாதிரி தாங்க மோடிஜி வந்து வடிவேல் மாதிரி தான், சர்வதேச வடிவேல் அவர், அரசியல் வடிவேல், அவ்வளோதான்.
ம்.
அண்ணன் பாடுறா எப்படி மிரட்டுறாரு பாடுறான்னு வாங்க, அங்கே பார்த்தா தெய்வமே காலில் விழுந்துரும் தெய்வமே. இதுதான் மோடிஜி பண்ணது
இல்ல இப்ப ட்ரம்ப்புக்கும் மோடிக்கும் ரொம்ப ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கா இருந்தது.
அப்படின்னு யாருங்க நீங்கள் தானேங்க சொல்கிறீங்க. இங்கே உள்ள ஜேர்னலிஸ்ட்டு இங்கே உள்ள டிவிக்காரன் எவனாவது america ராமசாமி, ஐநா குப்புசாமின்னு 4 பேர் வருவான்.
இல்ல அவரு ஒரு வலதுசாரி இல்ல, இங்க அவரு ஒரு வலதுசாரி
அவன் யாருன்னு எவனுக்குமே தெரியாது, புரியுதா? அவனை கூப்பிட்டு வந்து டிபேட் 4 பேர் உட்கார வச்சு நீங்கள் பேசுவாங்க, கேள்வி கேட்பாங்க, அவன் எதையா அவனை சொல்லிட்டு போயிடுவான். அதை நீங்கள் நம்பிட்டு ஒரு சர்வதேச தலைவர் மோடியும் அவர் ஃப்ரெண்டுன்னு நீங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தால் உண்மை என்னன்றது தெரியல. உண்மை என்னன்றது இப்போ தெரிஞ்சு அவங்களுக்கு காலில் ஒரு இது எதுனா வேணும்னே வந்து அவமானப்படுத்துவதற்காக செய்தது தான். எதுக்குன்னா நீங்கள் ஒரு உள்ள அரசியலை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். மோடி ஆடின டபுள் கேம் தான் அது காரணம். ஜெய்சங்கர் சொன்ன முதல் பொய் எனக்கு தெரிஞ்சு, ஜெய்சங்கர் ஒரு மிகப்பெரிய அறிவாளி. எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் அந்த 10 வருஷங்கள் தான் வந்து இந்தியா வந்து ஒரு பவர்ஃபுல்லாக இருந்திருக்கு 7-8 வருஷத்தில். அது காரணம் ஒன்லி ஜெய்சங்கர், ஒன்லி ஜெய்சங்கர், ரைட்டா? இப்படி இருந்த ஜெய்சங்கர் அவமானம் தாங்க முடியாமல் முதல் பொய்யை சொல்கிறார். ராகுல் காந்தி கேட்ட கேள்விக்கு முதல் பொய்யை சொல்கிறாரு, நான் இன்விடேஷன் வாங்குறதுக்காக போய் america வில் உட்காரல, நீங்கள் அந்த கருத்தை வாபஸ் வாங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்சு இந்த 8-10 வருஷத்தில் இந்த ஜேர்னலிஸ்டாக இருந்துட்டு ஜெய்சங்கர் சொன்ன முதல் பொய். கூனிக்கு குருவி போயிருக்காப்புல ஜெய்சங்கர். ஏன்னா அவரால் ஒன்றும் முடியல. இதுக்கு காரணம் என்னன்னா அவரை பயன்படுத்தி தவறான செயல்கள் இவர்கள் செய்ததுனால இருக்குது. நீ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, மோடிக்கு இப்போ எதுக்கு செக்குன்னா இது நின்றும். வர 13ஆம் தேதி மோடி அங்கே போகிறாரு, புரியுதா உங்களுக்கு? மோடி வந்து ஒரு அரசியல் வடிவேல் நான் சொன்னல, அந்த சம்பவம் நான் ஞாபகம் வச்சுங்க. அந்த இவர்கிட்ட பேசிட்டு இருப்பார் லோக்கா தலைவன் பாரா எப்படி மிரட்டுறான் பாரா அப்படின்னு சங்கிகள்லாம் இங்கேன்னு சொல்கிறான்ல. அப்போ அந்த சம்பவம் உள்ள என்ன நடக்கும், யார் யாரை மிரட்டுவான்னு உங்களுக்கு தெரியும்ல. இந்த சம்பவம் 13ஆம் தேதி நடக்க போகுது. வர 13ஆம் தேதி திருப்பி நடக்கும். அது நடந்த உடனே போய் தொலையுதுன்னு சொல்லி ட்ரம்ப் விட்டுருவாப்புல.
இல்ல, கிட்டத்தட்ட இது வரைக்கும் 18,000 பேர்களை வந்து
விட்டுருவாப்புலன்னா நீ ஏதாவது ஃப்ளைட்டை கூப்பிட்டு வந்து நீ அரசியல் பண்ணிக்க, ஒரு 500 பேருக்கு 100 ஒரு 4 ஃப்ளைட் அனுப்புங்க, ஒரு 1000 1500 பேர் அப்படியே ஏற்றிட்டு போகிற மாதிரி. பாரஜி வந்தார், பேசினார், ட்ரம்ப் விட்டுட்டாரு, ஃப்ளைட்டில் கூப்பிட்டு வந்துட்டோம் நாங்கள். இந்த பாருங்க இந்தியர்கள் வந்து டெல்லியில் இறங்குனா, ராஜஸ்தானில் இறங்குனான்னு ஃபோட்டோ எடுத்து போட்டு ஏதாவது ஒன்று அப்புறம் ஜெய்சங்கர் ஒரு இடத்துல பேசுவார். என்னென்னா வர 13ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் இதெல்லாம் வாட்ச் பண்ணிட்டு வாங்க, நம்ம உட்காருவோம். அப்போ வந்து நான் என்ன சொல்லுவேன்னா, பாருங்கள் ஜி போனார், பேசினார், நின்று விட்டோன்னு சொல்லி சத்தம் இல்லாமல் வந்து இறக்கிட்டே இருப்பாங்க பயணிகள் விமானத்தில். ஒரு விமானத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கான்கோட் மாதிரி இருந்துன்னா ஒரு 400 450 பேரை ஏற்றிட்டு வரலாம். இந்த சின்ன இப்போ ஏர் பஸ்ல எல்லாம் வந்து கொஞ்சம் பேர் தான் கொண்டு வர முடியும். 200, 180 பேர், 200 பேர் இவ்வளோ தான் இருக்கும். இவர்களை ஒரு 4 ஃப்ளைட் வர மாதிரி படம் எடுத்து ஏஎன்ஐயில் போடுவாங்க. அதோடு இந்த மேட்ரு சைலண்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் கொலை குத்தா குத்தி அவங்களை கிட்டா கொண்டு இறக்கி விட்டுருவாங்க. 20,000 பேர் இப்போ ரெடியாக இருக்கான். 18,000 பேர் அது ஜெய்சங்கரே ஒத்துக்கிட்டார். மோடி ஜெயித்த உடனே அந்த 18,000 பேரை நாங்களே கூப்பிட்டுக்கிறோன்னு சொல்லியும் அனுப்புனானே அவர்கள் கூப்பிட மாட்டாங்க. இப்படி ஏதாவது பண்ணாதான் அரசியல் நெருக்கடி இந்தியாவில் ஏற்படும், உடனே இவங்க கூப்பிட்டு போவாங்கன்றது தான் ட்ரம்ப்போட ஒரு விஷயம். இப்போ நம்ம ஜி போய் வடிவேல் மாதிரி அங்கே
அதான் 13ஆம் தேதி அவர் போக போறாரு.
போகிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது நின்றும்.
ஓகே, இப்போ அதுக்குள்ள இவங்க வந்து என்ன சொல்றாங்க, ஒரு தரப்புல கிட்டத்தட்ட ஒரு 7 லட்சம் பேர் வந்து தமிழ இந்தியர்கள் வந்து அங்க இருக்கிறாங்க. 18,000 பேர் கண்காணிக்கப்பட்டு அவங்கள வந்து வெளியே அனுப்புறதுக்கான திட்டம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அந்த 18,000 பேர் சமீபத்தில் போனவங்க, கொரோனாக்கு அப்புறம் போனவங்க, 23, 24, 22, 23 போனவர்கள் தான் இந்த 18,000 பேர். அதுக்கு முன்னாடி போய் அங்கே வடக்கடை போட்டு ரொம்ப நாளாக செட்டில் ஆனவங்களாம் நிறையா இருக்காங்க. பானிபூரி கடையெல்லாம் போட்டு செட்டில் ஆனவன் நிறையா பேர் இருக்காங்க, லட்சக்கணக்கில் அப்படி ஊடுருவி ஓடி போயிடுவாங்க. அவங்கெல்லாம் கொஞ்சம் america பற்றி இப்போ ஒரு 5 வருஷம் ஒரு ஏரியாவில் இருந்தீங்கன்னா தெரியும் எந்த போலீஸ் எங்கே நிற்கிது, டிராஃபிக் போலீஸ்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த சந்தில் விட்டு அந்த சந்து வழியாக போனீங்கன்னா தப்பிச்சிடலான்னு தெரியும்ல. அந்த மாதிரி இருப்பவர்கள் தான் ஒரு 15 லட்சம் பேர் இருக்கான். அவன் அங்கேருந்து ஆர்லாண்டாக ஓடி போயிடுவான். எங்கே தேடுதல் கம்மியாக இருக்கோ அங்கே போயிடுவான். நியூயார்க்கில் இருந்தால் இப்போ இப்படி அவனை கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி எதையாவது ஒரு போலி அட்டை கிட்டை ரெடி பண்ணி எதாவது அடுத்து ஒரு கோல்மால் வேலையை பண்ணி இருந்துருவாங்க.
ஓகே, இது வந்து இந்தியர்களுக்கு என்ன மாதிரி மெசேஜை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறீங்க?
திருட்டுத்தனமாக வராதிங்கன்ற மெசேஜ் தான். ட்ரம்ப் தான் வரவேற்கிறாப்புல. அறிவுள்ளவன் எவன் வேணால் வா, திறமை உள்ளவன் வா, யாராக இருந்தாலும் நாங்கள் வரவேற்கிறோம், எங்கள் நாட்டையை வளர்த்துட்டு நீயும் வளர்த்து நல்லா இரு அப்படின்றார்ல. அந்த வழியில் போக வேண்டியதான். குஜராத்திகள் வியாபாரம் பார்க்குறதுக்காக ஆட்டையை போடுறதுக்காக போனான்னா பிரச்சனை இல்லை.
இல்லை, அதான் நம்ம செய்தியிலையும் பார்த்தோம், உத்தரப்பிரதேஷ், குஜராத் அந்த மாதிரி.
இதில் ஒருத்தன் தமிழன் ஒருத்தன் இருக்க மாட்டான், ஒரு தெலுங்குக்காரன் இருக்க மாட்டான், ஒரு மலையாளி இருக்க மாட்டான். ஏன் இல்லை? ஏன்னா இந்த திருட்டு வேலையை இவர்கள் செய்ய மாட்டாங்க. செய்வான் இவனும், பர்சன்டேஜ் ரொம்ப கம்மியாக இருக்கும். அவன் திருட்டு வேலை மட்டுமே செய்வான். புரியுதா? குஜராத்தியும் பஞ்சாபி அதை வெளிநாட்டில் ஊடுருவதில் நம்பர் 1 இவங்க தான். வேறு குஜராத்தியும் பஞ்சாபியும். ஆர்மியில் எடுத்து பார்த்தீங்கன்னா பஞ்சாபி இருப்பான், ஆனால் குஜராத்தி இருக்க மாட்டான். நீ ஆர்மியில் எத்தனை பர்சன்ட் இருக்காங்கன்னு பாருங்கள். 10 பேர் கூட ஆர்மியில், 100 150 பேர் அவர் தான் மொத்த மாநிலத்துக்கே ஆர்மியிலே இருக்காங்க. ஆனால் திருட்டு வேலை செய்கிறதுல இவங்க தான் டாப்பாக இருப்பான் குஜராத்தி. அப்படின்னு தான் டேட்டா சொல்லுது, நம்ம சொல்லலை, நீங்கள் எடுத்து பாருங்கள்.
ஓகே, இப்போ மற்ற நாடுகளுக்கு இது என்ன மாதிரி ஒரு மெசேஜ்? ஏன்னா வெளிநாட்டுக்காரங்க america வில் தங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயமும் பொது வெளியில பார்க்கப்படுதுல்ல.
இல்லை அப்படி இல்லை. நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்கானிஸ்தான்லேருந்து கடைசி அந்த ஃப்ளைட்டில் ஓடி போய் ஏறிலாம் போனான், டயரை விட்டு தொங்கி உள்ளே ஏறி போனவன்லாம் இருக்கான். அவனையெல்லாம் america ஏற்றுக்கிச்சு. ஆப்கானிஸ்தானில் போன முறை ட்ரம்ப் ஆட்சியில் இருக்கும்போது படைகளை வாபஸ் வாங்கி கடைசி ஃப்ளைட்டு கிளம்பும்போது குடும்பம் குடும்பமாக ஓடி போய் தொங்கி ஃப்ளைட்டை விரட்டி ஏறி எல்லாம் போனான். அவன்லாம் america வில் இருக்கான். இப்போ அவனே ஏன் துரத்தலை அப்படின்னா சூழ்நிலையை பார்த்து தான் இது பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் வந்து மெக்சிகோக்காரன் வந்து என்னென்னா ரொம்ப ஆபத்தானவனாக பார்க்குறாங்க america வில். ஏன்னா 80% கிரிமினல்ஸாக இருக்கான். ஆனால் இந்தியன்ஸ் வந்து அந்த மாதிரி கிரிமினல்ஸ் கிடையாது. நீங்கள் குஜராத்தியோ பஞ்சாபியோ என்னென்னா போய் உள்ளே புகுந்து பொழைச்சி ஏதாவது உருட்டிடுவாங்க. ஆனால் அந்த மாதிரி ட்ரக் கிரிமினல் கிடையாது. ட்ரக்கு கடத்துறது, இது பண்ணுறது, கொலை பண்ணுறது, துப்பாக்கி எடுத்து வேணா சுட்டுறது, இதெல்லாம் குஜராத்தி பண்ணவே மாட்டான். அதில் நம்ம ஏன் இந்தியன்ஸ் பண்ண மாட்டாங்க. குறிப்பாக ராஜஸ்தானி பஞ்சாபி பண்ண மாட்டான். எப்படியா உள்ளன்னு வந்து அவனை ஏமாற்றி மொட்டை அடித்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுவாங்களே தவிர மெக்சிகோக்காரன் மாதிரியோ கௌட்டமாலாலேருந்து போகிற மாதிரியோ துப்பாக்கி எடுத்து சுடுறது, கடத்தல்காரன்ட்ட வேலை பார்க்குறது, சாராயங்க இந்த அந்த காலத்தில் பாம்பேயில் சாராயம் விற்கிறதுக்கு போவாங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ அதுக்கான வித்தியாசம் இருக்குது. அது ட்ரம்ப்புக்கும் தெரியும். இந்தியன்ஸ் வந்தால் இந்த மாதிரி இல்லீகலான விஷயத்தில் இந்த நீங்கள் எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. துப்பாக்கி சூடு, ஸ்கூல் பிள்ளைங்களை ஒரு இந்திய மாணவன் சுட்டு விட்டான், ஒரு இந்தியன் வந்து சுட்டு 20 பேரை கொண்டுட்டு அவனும் சூசைட் பண்ணிட்டான், நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அது ஒன்றும் அமெரிக்கனாக இருப்பான், இல்லைன்னா வேறு நாட்டிலேருந்து குடிபெயர்ந்து வந்தவனாக தான் இருப்பான். அந்த விஷயத்தில் ஓகே தான். ஆனால் ட்ரம்ப் இப்போ முழுக்க முழுக்க பண்ணது யாருக்குன்னா இந்தியர்களுக்காக பண்ணல, ஒன்லி மோடிக்கு ரிப்பீட் அடிக்கிறது பண்ணது தான் இது. ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, கடந்த காலத்தில் வந்து ட்ரம்ப் இருக்கும்போது மோடி பயங்கர பில்டப் கொடுத்து ட்ரம்ப்போட பயங்கர ஒட்டி உறவாடினது. ஏன் அப்படி உறவாடினார்னா புது மாப்பிள்ளை மாதிரி இருந்தார். இவரை வந்து america ஊதாசீனப்படுத்தி உள்ளே வராதுன்னு சொல்லி வச்சுருந்தாங்க. மோடியை கிரிமினலாக அறிவிச்சிருந்தாங்க.
ஏன்னா கொலை குற்றவாளியாக அறிவிச்சது america, உடந்தையாக இருந்ததா, பாஸ்போர்ட்டை விசாலாம் ரத்து பண்ணிடுச்சு. ஆனால் பிரதமர் ஆனதுக்கப்புறம் அதை மறுத்து ஓகேன்ட்டாங்க. அப்போ இவருக்கு வந்து america மேலே மிகப்பெரிய மோகம் மோடிக்கு. அதுக்கப்புறம் america அதிபரை நம்மளை கூப்பிட்றாருன்னா நான் கட்டிப்பிடி சுற்றிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் என்ன பார்க்குறாருன்னா, ட்ரம்ப் தோத்த உடனே வந்து ஒரு சாதாரண மனிதர்கள் போடக்கூடிய கணக்கு இது. வேலை பார்த்துட்டு இருந்தா நீ வேலையை விட்டு போயிட்டானா போய் இதோட ஒளிஞ்சிருவான்னு நினைக்கிறது. அப்படி நினைச்சதுக்கு என்ன பண்ணிட்டாப்புன்னா, பைடன் வந்து ஆரம்பத்தில் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் கண்டுக்கிறவே இல்லை. அப்புறம் ஒரு வருஷம் கழித்து பைடனோட யார் அதானிக்காக பைடனோட நெருங்குறாப்புல ஜெய்சங்கரை வச்சு. ஜெய்சங்கர் தீயா அரசியல் பண்ணிட்டுருக்காரு, இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸை பக்காவாக கொண்டு போயிட்டு இருக்கும்போது நமக்கு ஒரு அருமையான ஆள் கிடச்சிருக்கான்னு சொல்லி அதை தவறாக பயன்படுத்தி அதானியையும் குஜராத்திகளையும் கொண்டு போய் இதில் பூத்துறதுக்கு, இதில் america வில் பூத்தி கோடீஸ்வரன் ஆக்குறதுக்காக ஜெய்சங்கரை பயன்படுத்தி கொண்டு பண்ணும்போது ஜெய்சங்கர் போய் பேசுகிறாரு, இப்போ பைடனோட ஒரு டையை போட்டுறாங்க. அப்புறம் பைடனும் மோடியும் இதானதுக்கப்புறம் அங்கே போய் எலெக்ஷனுக்கு ஒரு வருஷம் இருக்கிறதுக்கு முன்னாடி போய் மோடி இப்போ காட்டின பில்டப் இருக்குல்ல, அதில் இவ்வளோதான். அப்போ நினச்சது என்னென்னா, ட்ரம்ப் சீன் முடிஞ்சு நீ ட்ரம்ப் வர மாட்டார்.
ம்.
அதனால் பைடன் பக்கம் சாயும் போது திடீர்னு ட்ரம்ப் வருவாருன்ற அந்த நாலேஜ் கூட இவருக்கு இல்லை. ஒரு பிரைம் மினிஸ்டராக இருக்கிற என்ன நடக்க போகுது america வில், அடுத்து என்ன நடக்குன்றதை பார்க்காம விட்டாங்க. அதோட விளைவு தான் இன்றைக்கி ட்ரம்ப் ரிவீட் அடிப்பாப்புல, ரிவீட் அடிச்சிருக்காப்புல. இது உடனேலாம் ட்ரம்ப் சேர மாட்டாப்புல. ட்ரம்ப் வந்து பிஸ்னஸ் மேன், புரியுதா உங்களுக்கு? நீங்கள் வந்து போய் மோடிஜி தொடர்பானவர்களை குஜராத்திகளை ஒரு மண்ணையும் அள்ள முடியாதுங்க, அழித்தொழித்து விடுவாங்க. இப்போ இந்த மிரட்டல், இந்த 102 பேர் மிரட்டல் இது ஒரு டைம் தான் நடக்கும், இன்னொரு டைம் நடக்கலாம். இப்போ 13ஆம் தேதி நீங்கள் போகிறீங்கல்ல, 13ஆம் தேதி போகிறதுக்குள்ள இன்னும் ஒரு டீபோர்ட்டு நடக்கலாம். இல்லைன்னா இது ஒன்று வந்து ஒரு மிரட்டலோடு நிறுத்திடுவாங்க. 13ஆம் தேதி பேசினதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ளைட்டை வச்சு நீங்கள் கூப்பிட்டு போங்கன்னு. ஏன்னா மானியா இருக்குது ஃப்ளைட்டு, எவன்ட்ட இருக்குது இந்தியா, அதாவது இப்போ சின்ன சின்ன நாடு ஸ்ரீலங்காவில் கூட ஏர்லங்கா இருக்குது, இவங்ககிட்ட அதையும் விற்று தின்னுட்டாங்க, விற்று கவர்மெண்ட்டில் போட்டாங்க. இவங்ககிட்ட ஒன்றுமே கிடையாது. எந்த ஃப்ளைட்டில் போய் கூப்பிட்டு வருவாங்க? ஏர் இந்தியா காசு கொடுத்து கூப்பிட்டு வருவாங்க. இல்லை 1 லட்சம் 1 லட்சம் தலை கொடுத்து ஒரு டிக்கெட் 1 லட்ச ரூபா போகிறவருக்கு ஆட்டோ மாதிரி தான். இப்போ நீங்கள் தாம்பரம் போனீங்கன்னா ரிட்டர்ன் காசுன்னு சேர்த்து கேட்பான்ல, அந்த மாதிரி தான் நீங்கள் ஃப்ளைட்டை கொண்டு போய் அங்கேருந்து ஆளை மட்டும் ஏற்றிட்டு வர முடியுமா? திருப்பி எம்டி ஃப்ளைட்டாக எப்படி போகும்? அப்போ எவனை ஏற்றிட்டு நீங்கள் america போவீங்க? டெய்லி 4 ஃப்ளைட்டு போகுது, என்ன ஆகும்?
ஃபியூவலுக்கு என்ன ஆகும்?
அப்போ 1 லட்ச ரூபா ஒரு ஆளுக்கு செலவு பண்ணணும், 100 பேருக்கு 1 கோடி ரூபா செலவு பண்ணணும். அப்போ ஒரு ஃப்ளைட்டுக்கு 2.5 கோடி ரூபா குறைந்தபட்சம் நீங்கள் செலவு பண்ணணும். அப்போ 250 பேர் தான் கூட்டு வர முடியும்.
இல்லை, இதுக்கு என்ன ஆல்டர்னேட்டிவ்? இல்ல, என்ன ஆல்டர்னேட்டிவ்? இப்போ இந்தியாவுக்கு நிலைமை இப்படி, அப்போ உலக நாட்டு மற்ற தலைவர்களும் இதைத்தான் யோசிப்பாங்க.
ஆல்டர்னேட்டிவ்
அப்போ என்னதான் தீர்வு, என்னதான் பண்ண போறாங்க? வேற ஏதாவது புது நாட்டில் ஏதாவது இவங்களெல்லாம் தந்த மூட வச்சிருவாங்களா?
தீர்வு இல்லை, அப்படி இல்லை, வேற ஈஸியான தீர்வு இருக்குது. என்ன தீர்வுனா, கப்பலில் ஏற்றலாம் 5000 பேர், 4000 பேர், 5000 பேர் 2 மாதம் கழித்து வந்து சேருவாங்க, 2-3 மாதம் ஆகும், புரியுதா? அந்த மாதிரி எங்கிட்ட கப்பலில் ஏற்றி ரொட்டி இடியை கொடுத்து கூப்பிட்டு வர வேண்டியது. 5000 பேராக கூப்பிட்டு வந்தால் 4 கப்பலில் கொண்டு வந்துடலாம். போட்டு நீங்கள் பிரியாணி போடுங்க, சுக்கா ரொட்டி போடுங்க, குஸ்கா போட்டு கூட்டுவாங்க.
சரி, என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். ட்ரம்பினுடைய இன்னொரு முக்கியமான ஒரு முடிவாக நேற்று பார்க்கப்பட்டதுன்னா, காசாவை நாங்கள் கைப்பற்றுறோம், america வச்சுக்கோம் அப்படின்லாம் வந்து செய்தியாளர் சந்திப்பில் வந்து சொல்லியிருந்தாரு. ஆல்ரெடி நம்ம அந்த இஸ்ரேல் ஹமாஸ் அந்த போரை பற்றிலாம் நம்ம பேசியிருந்தோம். இந்த விவகாரம் தொடர்பாக உங்களால் ஏதாவது ஏன் திடீர்னு இந்த ஒரு முடிவு எடுத்திருக்காருன்னு உங்களுக்கு தெரியும்?
இல்லை, முடிவெல்லாம் எடுக்கலைங்க. நீங்கள் நடுவில் இருக்க மேட்டரை மட்டும் எடுக்கிறீங்க. நீங்கள் வந்து கேக்கில் வந்து மேலே செர்ரி பழம் மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க. நீங்கள் அதை எடுத்து சாப்பிடுவோம், சின்ன குழந்தைங்களாம் எடுத்து சாப்பிடுவோம், எல்லோரும் அதை தான் அட்ராக்ட் பண்ணும். ஆனால் அது கேக்கோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். அதை எடுக்காமல் செர்ரி பழம் இருக்குது, அதை தான் கை வைக்கிற மாதிரி. நீங்கள் அந்த நடுவில் இருக்கிறது மட்டும்தான் மீடியா, இந்திய மீடியாக்கள் எடுக்குது. அவர் தொடர்ந்து பல விஷயங்கள் பேசியிருக்கும்போது நடுவில் இதை சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இப்போ வந்து இப்போ இஸ்ரேல் வந்து அவர்கள் தவிர்க்க முடியாத ஒரு நாடு, யூதர்கள் அவர்களால் தவிர்க்க முடியாத ஒரு ஏன்னா அந்த லாபியை ஃபுல்லாக அவன் தான் பண்ணிகிட்ருக்கான். america வந்து யூதர்கள் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி இல்லை, நீண்ட நாட்களாக அதுதான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இவனை உடனே கழட்டி விட்டுற முடியாது, உடனே இவனை மிரட்டிட முடியாது. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவனுக்கு விஷம் கொடுக்கணும். அப்படி இருக்கும்போது அவன் ஒன்று கேட்கும்போது இன்னொருத்தனை மிரட்ட தான் செய்வாங்க. இவர் என்ன சொல்கிறாருன்னா, நெதன்யாகு எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நீங்கள் வந்து போரை நிறுத்த சொல்கிறீங்க, அவன் இப்போ 3000 பேர் சேர்த்துருக்கான், இதெல்லாம் பேசியிருப்பாங்க. சேர்த்துருக்கும்போது திருப்பி தாக்குதல் நடத்தலாம், அப்போ என்ன பண்ணுவீங்க நீங்கள்? நீங்கள் பாட்டுக்கு அசால்ட்டாக சொல்கிறீங்க, நாங்கள் ஏறி அடித்ததுனால தான் இப்போ இருக்குது அப்படின்றது அந்த ப்ரெஸ் மீட்டில் அவர் என்ன சொல்கிறாரு, நான் உனக்கு தேவைப்பட்டால் நான் காசாவை கைப்பற்றி எல்லாத்தையும் இது பண்ணி வச்சு, இது ஒரு மிரட்டல் தான்.
ஓகே.
புரியுதா உங்களுக்கு? அதை நீங்கள்
இல்லை, இப்போ இந்த america வுனுடைய அந்த டாமினேஷன் ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் எல்லா விஷயங்கள்லையும் அதிகமாகுது.
டாமினேஷனில் ஏற்கனவே இருக்கிறது தாங்க இவர் ஓப்பனாக சொல்கிறார்.
பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது இன்னும் வரக்கூடிய நாட்களில் தெரிய வரும். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.
கிரியேட்டிவ் என்டர்டைனர்ஸ் தனஞ்சயன் வழங்கும் இயக்குனர் சுசீந்திரனின் 2K love story பிப்ரவரி 14 முதல்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித்குமார் நடிக்கும் விடாமுயற்சி வெற்றி நடை போடுகிறது.